إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை மீண்டும் போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலக வாழ்க்கை என்பது சோதனை களம், ஒரு பரீட்சை கூடம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்ததுடைய நோக்கத்தை குறித்து திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையையும் நாம் படைத்திருப்பது எதற்காக என்றால் உங்களில் அழகான செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான். உலகத்தில் வாழும் பொழுது யார் நல்லவர்களாக வாழ்கிறார், யார் தீயவர்களாக வாழ்கிறார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், மரணத்தையும் வாழ்க்கையும் தந்திருக்கிறோம் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பரீட்சை கூடம். இப்ப நாம் எல்லாம் தேர்வு எழுதிட்டு இருக்கிறோம். இந்த தேர்வுடைய முடிவுகள் எப்ப தெரியும்? இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து செல்வோமே, மரணம் என்று சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தின் மூலமாக பிரியும் பொழுது நமக்கு தெரிஞ்சிரும் நம்ம எக்ஸாம் ஒழுங்கா எழுதியிருக்கிறோமா எழுதலையாண்டு. ஏன்னா உயிரை கைப்பற்றப்படும் பொழுது மலக்களுடைய அந்த அவருடைய நிலை குறித்து நமக்கு தெரிஞ்சிடும். அவங்க கடுமையா நடந்துக்கிட்டாங்கன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். ரொம்ப இலகுவா நடந்துக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிட்டோம். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான், ஒன்னா சியாத்தி கர்கா ஒன்னா சித்தாத்தி நஸ்தா, உயிர்களை கடுமையாக கைப்பற்றுவோர் மீது சத்தியமாக, உயிர்களை இலகுவாக கைப்பற்றுவோர் மீது சத்தியமாக நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப அப்பமே தெரிஞ்சிரும் நாம நல்லவனா கெட்டவனாண்டி. இருந்த போதும் வாழும்போது நமக்கு தெரியும், நமக்கு வாழும்போது நம்முடைய நிலை என்னன்னு தெரியும். அப்படித்தான் உண்மைதான். நாம என்ன நிலையில இருக்கிறோம், ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையும் தீமையும் பிரித்து காட்டி விட்டான். ஒஹதைனா ஹுன்னஜிதைன், மனிதனுக்கு நன்மை எது தீமை எது அப்படிங்கிறது வந்து அல்லாஹ் காட்டிட்டான். கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆயிடுச்சு, கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு, எல்லாமே எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, பாஸ் ஆவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நாம் என்ன செய்றோம்? நன்மையின் அதிகமான கவனம் செலுத்தாமல் தீமையிலே என்ன செய்றோம்? கவனத்தை திருப்பி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையுடைய பரீட்சையில யாரெல்லாம் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரிசுகளை தருகிறான். பரிசுகள் என்றால் சாதாரணமான பரிசு கிடையாது, பிரம்மாண்டமான இன்பங்கள், சொர்க்க சோலைகள் அல்லாஹ் தரான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கங்கள் மொத்தம் நூறு படித்தரங்களை கொண்டது. மொத்தம் எத்தனை படித்தரம் இருக்குது? நூறு படித்தரம். ஒவ்வொரு படித்தரத்துக்கும் கேப் எவ்வளவுன்னு சொன்னா வானம் பூமி பரப்பளவு கொண்ட கேப் இருக்கு. வானம் பூமிக்கு எவ்வளவு கேப் இருக்கோ அது மாதிரியான கேப் ஒவ்வொரு படித்தரத்துக்கு இருக்கு என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பதா இருந்தா சும்மா சாதாரணமா சொர்க்கத்தை தான் கேட்டுறாதீங்க. சொர்க்கத்திலேயே மிக உயர்ந்த படித்தரமா இருக்கக்கூடிய என்ன சொர்க்கம்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை தான் அல்லாஹ். இதுதான் டாப், இருக்கிறதுலே டாப். எந்த அளவுக்கு டாப்னா சொர்க்க அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு மேல தான் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கு. அரிசிக்கு பக்கத்துலங்க, அல்லாஹ்வுடைய அரிசிக்கு பக்கத்துல சொர்க்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருந்துதான் இதர சொர்க்கங்களுக்கு ஆறுகள் பாய்ந்து கொண்டிருக்கிறத. ஆறுகள் எங்கிருந்தா வருது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருந்தா ஆறுகள் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நீங்கள் கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க. அன்புக்குரியவர்களே, கேட்டா மட்டும் போதுமா? யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா என்று கேட்டால் மட்டும் போதாது, அதற்குண்டான முயற்சிகளில் நாம் ஈடுபடணும். அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான முயற்சியை நாம் ஈடுபடணும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு அத்தியாயத்துல ஆரம்பத்துல வந்து ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். என்ன விஷயம் சொல்றான்னா, இந்த டாப் சொர்க்கம் இருக்கா இல்லையா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், இதுக்கு யாரு போவா அப்படிங்கிறான். இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு யார் போவார்கள், இதற்கு தகுதியானவர்கள் யார்? எப்படி சொல்றானா, இதுக்கு வாரிசுதாரர்கள் யார், இந்த சொர்க்கத்துக்கு யார் வாரிசு கொண்டாட முடியும், யாரை நான் அனுப்புவேன் அப்படிங்கிறான். அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இருபத்தி மூணாவது அத்தியாயம் சூரா அல் முஃமினூன் இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல ஆரம்ப வசனங்கள்ல அல்லாஹ் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பத்தி பேசுறான். அது யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் இந்த பட்டியல நாம இருக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய பட்டியல் இருக்கா இல்லையா? சில குணநலன்கள், சில பண்புகள், இந்த பண்புகள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்றான்? வாக்களிக்கிறான். கது அஃப்லஹல் மூமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டனர். அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனை மட்டும் இறைவனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு யாரையும் எதையும் இணை வைக்காமல் வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார்? உலகத்தில் வாழும் பொழுது எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். ஃபர்ஸ்ட் ஒரு பண்பு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தமது தொழுகையில் பணிவுடன் இருப்பார்கள். அல்லாஹ்வை வணங்குவார்கள். ஆனால் அந்த வணக்கம் எப்படி இருக்கும்? ஏனோ தானன்னு இருக்காது. சும்மா வந்து வந்து தொழுகிறது, குனிகிறது, நிமிர்றது, இந்த புறச்செயல்கள், சூரா ஃபாத்திஹா ஓதுறது, சூரா இஹ்லாஸ் ஓதுறது, துணை சூரா ஓதுவது, சுபஹான ரப்பீல் அலீம், சுபஹான ரப்பீல் ஆலா, இதெல்லாம் தொழுகையுடைய புறச்செயல்கள். உள்ளன்னு ஒண்ணு இருக்கு, அகச்செயல் ஒண்ணு இருக்கு. அந்த அகச்செயலைத்தான் நாங்க பேசலாம். அவர்கள் தொழுகையில் நின்றார்கள் என்றால் பணிவோடு நிற்பார்கள். யார் முன்னாடி நிற்கிறோம், யாரை புகழ்றோம், யார்கிட்ட பேசுறோம், என்ன என்ன கோரிக்கை வைக்கிறோம், இது எல்லாமே அவர்களுக்கு விளங்கும். உண்மையிலேயே நீங்க பாருங்களேன், அல்லாஹ் முன்னாடி நாம நிக்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு பயம் இருக்கணும். அந்த பயத்தோடு தொழணும், பணிவோடு தொழுவணும். இதுதான் இறை நம்பிக்கையாளருடைய பண்புன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் தமது தொழுகையில் பணிவுடன் இருப்பார்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன். அவர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். எதெல்லாம் வீணான காரியங்களா இருக்கிறதோ அதையெல்லாம் புறந்தள்ளி விடுவார்கள். வீணானவற்றில் மூழ்கி விட மாட்டார்கள். உதாரணத்துக்கு வீணானவற்றுனா என்ன, வீணானதுனா என்ன? உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, இந்த கிரிக்கெட்ல மூழ்கி கிடக்கிறாங்க, விளையாட்டுல மூழ்கி கிடக்கிறாங்க, ஐபிஎல் மேட்சில மூழ்கி கிடக்கிறாங்க, சினிமா அந்த துறையில மூழ்கி கிடக்கிறாங்க, நாடகங்கள்ல மூழ்கி கிடக்கிறாங்க. இதெல்லாம் வீணான காரியம், இது ஒன்ற பிரயோஜனம் கிடையாது. இதுல மூமின்கள் ரொம்ப தெளிவா இருப்பார்கள், வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். ரெண்டாவது பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலுன். அவர்கள் ஜக்காத்தையும் வழங்குவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மூமின்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை மிக துல்லியமான கணக்கிட்டு அவர்கள் அந்த தர்மத்தையும் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறான். எல்லாத்துக்கும் மேலா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. வல்லதீனஹும் லிஃப்ரூஜிஹும் ஹாஃபிதூன்.
இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவு மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன் ஃபமன் இப்தகா வராஅ ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல தான் மனுஷன் இன்னைக்கு என்ன செஞ்சிடறான்? ஸ்லிப் ஆயிடுறான், சருகி விடுகிறான். என்ன விஷயம்? ஒழுக்க ரீதியான விஷயம். ஒழுக்க ரீதியான விஷயம். இந்த விஷயத்துல மூமின்கள் நெருப்பாக இருப்பார்கள். அந்நிய பெண்கள், அந்நிய ஆண்கள், இந்த விஷயத்துல மூமின்கள் மிக கவனமாக நடப்பார்கள். அல்லாஹ் பேசுகிறான், அவர்கள் தமது மனைவியர் அல்லது அடிமை பெண்களை தவிர மற்றவர்களிடம் தமது கற்பு நெறியை பேணிக் கொள்வார்கள். அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இதற்கு அப்பால் வேறு வழியை தேடுகிறவர்கள், தவறான வழிகளை தேடுகிறார்களோ அவர்களே வரம்பு மீறியவர்கள். அல்லாஹ் ஆர்டரா போடுறான், நல்லா விளங்கணும். பாலியல் சம்பந்தமான விஷயம், ஒழுக்க ரீதியான விஷயங்கள், இதுல மூமின்கள் நெருப்பாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இறை நம்பிக்கையாளர்களை தவிர வேற யாரும் இதுல ஜெயிப்பார்களா என்று நம்ம சொல்ல முடியாது. அல்லாஹ் காப்பாற்றணும். யாரெல்லாம் இறைவனுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் இந்த விஷயத்துல நெருப்பாக இருப்பார்கள். அதுதான் நாங்க சொல்லி காட்டுறோம். இன்னைக்கு பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இன்னைக்கு உலகம் முழுவதுமே தலைவிரித்து ஆடுகிறது. நேற்றைய தினம் ஒரு செய்தியை கேள்விப்பட்டீங்களா? நேற்றைய தினம் ஒரு செய்தியை கேள்விப்பட்டீங்களா? என்ன செய்தி சொல்லுங்க? ஆ, உங்க யாரும் கேள்விப்படலையா? சென்னையில தாம்பரத்துல, பேர்லாம் சொல்ல வேணாம், முதலா சொல்லிடுறேன். அரசு சேவை தங்கும் விடுதி. அங்க பெண்கள்லாம் என்ன செய்றாங்க? அங்க தங்கி காலேஜுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்திருக்கிறாங்க. மொத்தம் நூத்தி இருபத்தி எட்டு மாணவிகள் படிக்கிறாங்க. அதுல பதினாலு வருஷம் வேலை செஞ்ச ஒருத்தன் காவலாளியா வேலை செஞ்சிருக்கிறான். அவருடைய தாயார் அந்த இடத்துல வேலை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கருணை அடிப்படையில வேலையை போட்டு கொடுத்திருக்கு அரசாங்கம். கருணை அடிப்படையில் காவலாளியே சேர்ந்தாச்சு. பதினாலு வருஷம் இருந்திருக்கிறான். இப்ப நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம்னா, நேற்று தான் வெளியே வருது. அந்த விடுதியில ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சேர்ந்த ஒரு எட்டாம் வகுப்பு மாணவி, எட்டாம் வகுப்பு மாணவி, பதிமூணு வயசு தான், சின்னஞ்சிறு புள்ள, சிறுமி. இந்த புள்ளை என்ன செஞ்சிருக்கிறான் இந்த காவலாளி கொடூரன், மிக கடுமையான முறையில பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். அந்த புள்ளை அவனிடத்திலிருந்து எஸ்கேப் ஆகி எப்படியோ போயிலான்னு போயதற்கு காலை உடைச்சிருக்கிறாங்க. காலை உடைச்சிருக்கிறான்.
எவ்வளோ பெரிய அக்கிரமம் பாருங்க. நாட்டையே உலுக்கி இருக்கிறது. உண்மையிலே பயமா இருக்குது. பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வயிற்றுல நெருப்பு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்த செய்திகள் கொஞ்சம், தெரியாத செய்திகள் ஏராளம். அவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறான்? சின்ன புது புள்ள தானே, புது புள்ள சொல்லாது, பயத்துல இருக்கும் என்று இந்த தவறுல அவன் ஈடுபட்டிருக்கான். அவன் இப்படி தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான்? இது புது புள்ள, இது சொல்லாது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி காரியத்தை ஈடுபட்டேன்னு இருக்கிறான். எவ்வளவு பெரிய மோசமான செயல். அவனுக்கு திருமணமாகி பிள்ளை இருக்குது. அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா, தனது மனைவியை தவிர மற்ற பெண்களிடம் தமது கற்பு நெறியை பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்கள்தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு வாரிசுதாரர்கள். அல்லாஹ் கீழே பேசுறான். அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான எத்தனை பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய மக்களாம் இருக்கணும். என்ன தண்டனை கொடுக்கறாங்க? அந்த தண்டனை இவர்களுக்கு இந்த குற்றத்தை வந்து நிறுத்துதா? மாமியார் வீடுங்கிறான், ஜெயிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, மாமியார் வீடுங்கிறான். நினைச்சு பெல் அடிச்சா சாப்பாடு, அழகா இருந்துக்கிறான். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? இது மாதிரியான ஆட்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வழங்கணும்? அதை ஒழுங்கா கொடுத்தா இன்னைக்கு இது மாதிரியான பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிக்குமா? ஆனாலும் குறைய மாட்டேங்குது. அப்ப இந்த ஒழுக்க ரீதியான விஷயத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நெருப்பாக இருக்க வேண்டும், ரொம்ப பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த தன்மையை தல்லா சொல்லி காட்டுறான். கற்பு விஷயத்துல கற்பு நெறியை இவர்கள் பேணுவார்கள். அவர்கள் யார்? அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள். அடுத்ததா பேசுறான், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். அவர்கள் தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளில் தமது வாக்குறுதியிலேய விஷயத்திலையும் ரொம்ப கவனமா நடந்துப்பாங்க. நம்பி ஒப்படைச்ச ஒரு பொருள் இருக்கு, ரொம்ப பெர்ஃபெக்டா நடப்பாங்க மூமின்கள். ரெண்டாவது, வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நாக்கு சுத்தமா இருக்கோ இல்லையோ, எது சுத்தமா இருக்கும்? வாக்கு சுத்தமா இருக்கும். யார்கிட்ட? மூமின்களிடத்துல. வாக்கை பேணுவார்கள். நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளை ரொம்ப கவனமா நடப்பார்கள். அவர்கள் இந்த விஷயத்துல பேணிக்கையாக நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். திரும்பவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன். அவர்கள் தமது தொழுகைகளில் பேணுதலாக இருப்பார்கள். எல்லா வக்தையும் என்ன செய்வாங்க? நிறைவேற்றி விடுவார்கள். முடிச்சுட்டான் அல்லாஹ். இவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் தொழுகை தான் ஆரம்பிச்சான். தொழுகையில பணிவோடு நிற்பார்கள் அப்படின்னு சொன்னான். அடுத்தது என்ன சொன்னான்? தொழுகையில பணிவோடு இருப்பார்கள், வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். மூணாவது ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள். நாலாவது கற்பு விஷயத்தில பேணிக்கையோடு நடந்து கொள்வார்கள். அஞ்சாவது நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளையும் வாக்குறுதி விஷயத்திலையும் ரொம்ப பேணிக்கையா நடந்து கொள்வார்கள். ஆறாவது தொழுகை விஷயத்துல பேணுதலா நடப்பார்கள். எல்லா வக்தும் தொழுப்பாங்க. சில பேர் இருக்கிறான், நினைச்சா தொழுறது, நினைக்கலான்னு தொழுவாம முட்டுறது, கடுமையான வேலை இருக்குன்னு சொன்னா தொழுவாம முட்டுறது, அப்படி கமிட்மெண்ட் அது கொடுத்துருவாங்க. தொழுகைக்கு தான் நாம முதல்ல கமிட்டட் கொடுக்கணும். எதுக்கு அல்லாஹ் பேசுறான், தொழுகையை அவர்கள் கவனமா இருப்பாங்கிறான். நம்ம கவனம் இல்லைன்னு வைங்களேன், நம்முடைய நம்பிக்கையில எங்கேயோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். பாங்கு சொல்லிட்டாங்கன்னா என்ன வேலை இருந்தாலும் சரி, முதல்ல தொழுகைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாம் நெக்ஸ்ட், முதல்ல ஃபர்ஸ்ட் என்னதுதான், தொழுகை தான். நிர்பந்தம் முடியாத சூழ்நிலை பிரச்சனை இல்லை, அது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அப்ப இந்த தன்மைகள்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், இவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். வல்லதீனுகும், அதாவது உலாய்கஹுமுல் வாரிசுன், இவர்கள் தான் வாரிசுதாரர்கள். வாரிசுங்கிற வார்த்தை சொல்றான், இவர்கள் தான் வாரிசுதாரர்கள். எதுக்கு? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸிஹும் ஃபீஹா ஹாலிதூன், சொர்க்கத்திலே ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொண்டவர்கள் இவர்கள் தான். முடிஞ்சுதா? ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன குவாலிட்டி வேணும்? அல்லாஹ் சொன்ன இந்த மேல உள்ள இந்த குவாலிட்டிலாம் நம்மகிட்ட இருந்துச்சு வைங்களேன், இந்த தகுதியெல்லாம் நம்மகிட்ட இருந்துச்சு வைங்களேன், நாம ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு உரியவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, மூமின்கள் என்றால் யார், அவருடைய பண்புகள் என்ன, அவர்கள் நாளை மறுமையில எந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்பதை இந்த அல் மூமினூன் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்துடைய ஆரம்ப பதினோரு வசனங்கள் நமக்கு மிக தெளிவாக விளக்கி காட்டுகின்றன. இந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.